அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக சாலை விபத்துக்கள் மூலமாக ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் பாதிப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எனவே சாலை விபத்துக்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு போக்குவரத்து துறை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் helmet அணியாமல் வாகனங்கள் ஓட்டினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. இதில் தற்போது புதிய விதியை போக்குவரத்து துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் இரு சக்கர வாகன ஓட்டுநர்கள் helmet அணிந்திருந்தாலும் கூட அதன் ஸ்ட்ரிப்பை மாட்டாமல் சென்றால் ஆயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும். அது மட்டுமின்றி B I S அங்கீகாரம் இல்லாத அல்லது உடைந்த நிலையில் இருக்கும் ஹெல்மெட்டுகளை அணிந்திருந்தாலும் ஆயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டதன் நோக்கம் இரு சக்கர வாகனங்கள் விபத்திற்கு உள்ளாகும் பொழுது ஓட்டுநர்கள் தரமான helmet அணிந்திருந்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும் என்பதற்கு மட்டுமே என்பதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். சரி, தரமற்ற ஹெல்மெட்டுகளை விற்பனைக்கு அனுமதிக்கும் அரசுகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.